வணக்கம் மக்களே, welcome back to our channel. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய ஹேண்ட்மேட் சோப்பில் ஒரு பேட்ச். இதில் மெயினாக சேர்த்துருக்கிறது ஆவாரம்பூ, அது கூட கொஞ்சம் சில்க் ஃபைபர். இதில் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், கடுகு எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், இப்படி நல்ல எண்ணெய்களை சேர்த்து வீட்லேயே தயாரித்தது. 100% safe, no harsh chemicals. ஆவாரம்பூ நம்ம ஸ்கின்ல இருக்கிற பிளாக் ஸ்பாட்ஸு, ரிங்கிள்ஸ், மங்கு இதெல்லாம் போக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல டோனும் பளபளப்பும் கொடுக்கும். நம்ம உடம்புல இருக்கிற மிகப்பெரிய ஆர்கன் அப்படின்னா அது நம்ம ஸ்கின்னு தான். நம்ம ஸ்கின்னையும் பாதுகாக்கணும் இல்லைங்களா? இந்த ப்ராடக்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் மூலம் எங்கள் ப்ராடக்ட் உங்களை வீடு தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.